அன்பார்ந்தவர்களே, தினமும் தமிழில் தெள்ளத் தெளிவாக தக்காளி விலை நிலவரங்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தங்கள் அன்பார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து எமக்கு ஆதரவளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். இன்று 14/7/2025 திங்கட்கிழமை. வொட்டபள்ளி மார்க்கெட் எடுத்துக்கொண்டமையானால் 80 ரூபா முதல் 150 ரூபா வரை மூன்றாவது ரகமும், 150க்கு மேல் 250 வரை இரண்டாவது ரகமும், 300 ரூபா 320 ரூபா வரை ஃபஸ்ட் குவாலிட்டி தக்காளியும் டாப் 350 வரையும் சென்றுள்ளது. அதேபோல் பலமனேரி மார்க்கெட் எடுத்துக்கொண்டாலும் 50 ரூபா முதல் 100 120 வரை மூன்றாவது ரகமும், 120க்கு மேல் 180 வரை இரண்டாவது ரகமும், 180 ரூபாய்க்கு மேல் 260 ரூபா வரை ஃபஸ்ட் கிளாஸ் தக்காளியும் 15 கிலோ எடை கொண்ட பாக்ஸ் சென்றுள்ளது. அதேபோல் சிந்தாமணி மார்க்கெட்டை எடுத்துக்கொண்டாலும் 15 கிலோ எடை கொண்ட தக்காளி. இவை அனைத்தும் பார்சல் குவாலிட்டி என்பதால் இங்கு தேர்ட் குவாலிட்டி 100 முதல் 200ம், 200 முதல் 300 இரண்டாவது ரகமும், 300க்கு மேல் 400 வரை முதல் ரகமும், டாப் அண்ட் டாப் 430 ரூபா வரையும் விற்றுள்ளது என்பதை அறியவும். புங்கனூர் மார்க்கெட்டை எடுத்துக்கொண்டால் 100 முதல் 200 வரை மூன்றாவது ரகமும், 200 முதல் 250 70 வரை இரண்டாவது ரகமும், 270க்கு மேல் 340 ரூபா வரை முதல் குவாலிட்டியும் விற்றுள்ளது. அதேபோல் மதனப்பள்ளி மார்க்கெட் முன்பு காலை மார்க்கெட் 600 620 ரூபாய் டாப் சென்றிருந்தது. தற்போது 650 700 ரூபாய் வரையும் சென்றிருக்கிறது என்பதையும் அறியவும். அதேபோல் கோலார் தக்காளியும் காலை மார்க்கெட் 400 ரூபா வரை டாப் சென்றிருந்தது. தற்போது 420 30 40 வரை கூட சென்றுள்ளது என்பதையும் வியாபாரிகள் அறிய. இன்று ஆராய்ந்து பார்த்தோமேயானால் காய்வெட்டு புள்ளி இல்லாத மச்சம் இல்லாத தக்காளி பார்சலுக்குரியவை 350க்கு மேல் 420 30 40 50 வரை சென்றுள்ளது என்பதையும், கலர் இருந்தாலும் புள்ளி இல்லாது தெளிவாக ஆர்வாச்சாக இருக்கின்ற தக்காளி 300க்கு மேல் 350 வரை பார்சல்காரர்களே எடுக்கிறார்கள். ஃபுல் கலர் தமிழகத்திற்கான நம்பர் 1 கிளாஸ் தக்காளி 250 முதல் 300 வரை என்பதை அறியவும். நன்றி, வணக்கம்.